குறிப்பிடத்தக்கது. நாகை மாவட்டம் மயிலாடுதுறை பகுதியில் சீன முட்டைகள் விற்பனை செய்யப்படுவதாக புகார் எழுந்ததை அடுத்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மாப்படுகையைச் சேர்ந்த திரு வேலு குபேந்திரன் நேற்று மதிய உணவுடன் ஆம்லெட் சாப்பிட்டுள்ளார். அதில் வித்தியாச சுவையை உணர்ந்த அவர் முட்டை வாங்கிய கடைக்கு சென்று பார்த்துள்ளார். அவற்றில் பல முட்டைகளின் வடிவங்கள் மாறியிருந்ததோடு உட்புறத்திலும் பிளாஸ்டிக் போன்று காணப்பட்டதால் அதிர்ச்சியடைந்த திரு குபேந்திரன் புகார் அளிக்க முடிவு செய்தார்.
பல்வேறு இணையதளங்களில் செயற்கை முட்டை வந்து கொண்டிருக்கிறது, அதனை பிரித்து பார்த்தால் நீங்கள் தோல்லே நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் நான் வந்து அந்த முட்டையினுடைய முட்டை ஆம்லேட் போட்டதற்கு பிறகு அந்த சுவை வித்தியாசமாக இருந்ததுனால அந்த ஓட்டை எடுத்து பார்த்தோம். ஓட்டை எடுத்து பார்த்து பிரிக்கும் போது அந்த செயற்கை முட்டைக்கு என்னெல்லாம் இணையதளத்தில் சொன்னாங்களோ அதுமாதிரி செயற்கை இழையாக அந்த ஓட்டில் இருந்துச்சுங்க.
பின்னர் நாகப்பட்டினம் சென்ற அவர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தார். இதையடுத்து போலி முட்டை விற்பனை குறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. நாமக்கல் முட்டைகளைப் போன்ற தோற்றத்தில் சீனாவில் தயாரிக்கப்பட்டு இந்தியாவில் விற்பனைக்கு விடப்பட்டிருப்பதாக இணையதளங்களில் செய்திகள் பரவிய நிலையில் மயிலாடுதுறையில் சீன முட்டைகள் விற்பனை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.